படியலுக்கு போய்க்கிறாங்க.
தாத்தா பின்ன பிடிக்க போய்க்கிறாங்க.
விளக்கு
அப்பா பிள்ளை பிடிக்க போயிருக்காரா?
விளக்கு.
தாத்தா மக்களை பார்க்க. ஓ, மக்களை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. இருந்தாலும் சரி, ஆனா நீங்க வாங்க,
வந்து உட்காரு வாங்க. அருமையா குத்துற மகா பாரு மல்லிட்டு வா.
உங்களை காட்டி
அண்ணா விஜயண்ணா.
நாங்க நாம
வரிசையா உட்காரு.
ஆ சரி, வேலை செய்யறவங்க உட்காந்துட்டு இருப்பாங்களா உங்களுக்கு?
சரி, அந்த பொம்பளைங்க எல்லாம் வேலை செய்யறாங்க.
இந்த அம்மா கிட்டியா?
ஆமா,
ஏ ஆளுக்காரா வேலை நல்லா வாங்கு.
சீ, இவன் என்ன இப்படி எதுவுமே இல்ல தெரியறான்?
ஏ கண்ணு, ஏ கண்ணு, ஏ பேராண்டி, இதே பஜாரி மாதிரி இருக்குது.
பாட்டி,
வேலைக்கார பொம்பளை எப்படி இருப்பாங்க?
அதனால அந்த அம்மா கிட்ட தான் ஆளுங்க இருக்கு, பொம்பளைங்க இருக்கிறாங்க.
சரி
அதனால அந்த அம்மா கிட்ட பார்த்து பேசுங்க.
அம்மா,
ஏமா எப்பவா?
அம்மா, இல்ல பொம்பளை ஒண்ணு வேணும். ஆனா சம்பளம் எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம்.
அம்மா என்கிட்ட எப்படா வாங்க போங்க.
ஓய், ஆ ஆ ஆ சொல்லுமா சொல்லுமா.
என்கிட்ட நெல்லு குத்துறதுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு பொம்பளை இருக்கிறாங்க.
சரி, நல்லா குத்துவாளா?
குத்துறதடா குத்தா கும்மா குத்தா குத்து.
ஆமா அம்மா அம்மா, அதனால பரவாயில்ல, நீ சம்பளம் எவ்வளவு வேணா வாங்கிக்க, அந்த பொம்பளை மட்டும் காட்டுமா.
பாருமா, பொம்பளை பார்த்தா ஒல்லியாத்தான் இருப்பா.
ஆ ஆ சரி.
ஆனா குத்துறத பத்தி நீ கவலைப்படாத, நல்லா குத்துவா.
ஆ ஆ சரி, எங்கம்மா காட்டுமா சீக்கிரம்.
ஆமா காட்டு காட்டுங்கிறியா?
ஆ
நான் நான் பாரு, எங்க மாமன் இந்த தேவடியால் நம்பி ஒரு நூறு ரூபா பணம் போட்டுக்கிறான். என்னென்ன பேரு? ஐயாவாகப்பட்ட ஐயந்துரை ஐயா அவர்கள் நமக்காக ஒரு நூறு அன்பளிப்பு செய்துள்ளார். அவர் ஏற்போட பக்கமெல்லாம் போர் போல வளர்ந்து நோயற்ற வாழ் குறைவற்ற செல்வமாக வளர எல்லாம் வல்ல பச்சைமனை வேண்டுகிறேன்.
சரி அம்மா.
நெல்லு குத்தத்துக்கு உனக்கு ஆள் வேணும்.
ஆமா, நான் எவ்வளவு கேட்டாலும் தர்றேன்.
எவ்வளவு பணம் கொடுப்பேன்? எனக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் வேணும்.
நான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா கொடுத்துட்றேன். காட்டு.
போய் பணத்தை எடுத்துருவா.
நான் உள்ளார ஏதாவது பின்னாடி வந்துட்டு இருக்குது.
உள்ளார என்ன வருது?
இல்லம்மா, பணம் வந்து பொட்டியில் நிறைய வந்துட்டு இருக்குது.
ஆ பணத்தை வெய்யி பிள்ளை
ஆ அப்படியா?
அப்படி நம்பிக்கை இல்லைன்னா போங்கடியாயா.
என்னம்மா இதுல இதுல பணம் நிறைய இருக்குது.
ஏ மானங்கட்ட புண்டவாய் அங்க வாடா.
வேலை வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஏ இதுல என்ன பணம் இருக்குது?
இதுலயா
ஆ இதை எடுத்துட்டு போய் என்ன பண்ற?
இராயா பணக்கு தான் பார்க்கலாம்.
டேய், அதெல்லாம் எல்லாத்துக்கு முன்னாடி காட்டினா கருப்பு பணம்னு நினைச்சுக்கோங்க.
ஏ இது என்ன பண்றேன்னா, அந்த ஒன்பதாம் நம்பர் ரூம் இருக்குதுல்ல, அந்த ஒன்பதாம் நம்பர் ரூம்ல மேலு டிராவல் வை.
ஆமா ஐயா, என் ஞானக்கண்ணால பார்த்தா உள்ள வெறும் பழைய துணி இருக்கிற மாதிரி தான்
டேய்,
டேய்
தெரியுது.
யாரா இது?
நேரம் ஆகி போச்சு.
இல்ல நாங்களாம் பழைய துணி கருப்பு பொம்பளை வைக்கிறியா?
ஏ டேய், எடா தலை மாறி போச்சு குண்டா.
சரி வச்சுக்கோ. ஆமா உனக்கு பொம்பளை தானே வேணும், வாமா.
ஆமா ஆமா.
பலாவுதார் பலாவுதா.
ஆமா.
ஏடி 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 தேவடியா
ஏன் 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 ஜாமானுங்க ஏன் ஜாமானுங்க கேக்குது?
ஏமா அம்மா, நான் சாமான வளர்க்குற பொம்பளை கேட்கல, குத்துற பொம்பளை கேட்டேன்.
தேவடியா. அம்மா அந்த பொம்பளை என்ன பண்ணிருக்கிறா?
ஆ ஆ ஆ
குத்துற குத்தல அவ தலையில மாட்டிக்கிச்சு. என்ன
அப்படியா? சரி, எங்கம்மா இருக்கிறாங்க அவங்க?
ஏன்டி ஏய் ஏய் வருவியா?
வா வா, இது தா குத்துற பொம்பளை, அதனால இருட்டுல தெரியாது.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
நீ வெளிச்சல போய் பாத்துக்க.
ஏமா அம்மா, ஏய்
குத்துவானா நல்லா
ஏன்டி இங்க வாடி, இங்க வாடி.
ஏமா
சாமான விளக்கறதுக்கு
ஆட ஒரு சாமானத்தை கழுவுறதுக்கு ஆளு வேணும்.
நல்லா
ஏ அது இல்லடி
ஏன்டி நல்லா சாமான வேலை கழுவுவலா?
ஆ?
நல்லா சாமான கழுவுறதுக்கு நான் கழுவி கழுவி கையே பூரா காப்பு காய்ச்சி போச்சு.
ஐயோ ஆயா ஆயா, அவ கழுவுறதுல கை தேர்ந்த பொம்பளை.
ஆ அப்படியா?
பூ கை பூதாத இடத்துல கூட அப்படியே நம்பி நுழைச்சி விட்டு நல்லா சுத்தமா கழுவுற பொம்பளை அவ.
சரி சரி, அப்படி போய் பார்க்கலாமா? ஆ என்ன பேரு?
அவ பேர் என்னன்னு கேக்குறியா? அவ பேர் தான் பிரேமா.
பிரேமாலா? சரி சரிடி.
நல்லா கழுவுவா. எங்க வீட்டுல பாரு, அப்படியே பலார் பலார் பலார்னு முன்ன சாமானம் என் சாமானம் எல்லாம்.
ஆ சரி, அழகா சாமான் கழுவல்ல.
ஐயோ சுத்தமா கழுவுவா.
சரி வாடி போலாம்.
பாரு எப்படி தேய்க்கிறான்னு. ஏ
அருமையா சாமான கழுவுறா.
ஏமா அவளை கூட்டிட்டு போகணும், நீ கூலி கொடுக்கணுமே கூலி.
ஓய் ஏய் கூலி தானே வேணும். நீ சாயங்காலமா வீட்டுக்கு வா, உனக்கு எவ்வளோ வாங்கிட்டு போவ.
ஆஹா நீ போ, உன்னை நான் எங்கன்னு சொல்லிட்டோம், வாயிட்டு வா.
ஆ சரி வாங்கிட்டு வரேன்.
இவன் மட்டும் அப்படியே ஆமா. ஐயோ ஐயோ ஏய் இங்க வாடா. ஐயோ ஊரா ஊஞ்ச காடா.
ஏமா
அந்த தேவடியா முண்டை புண்டா வாய முண்டாவை கால் மேல போட்டாடி.
இந்தாடி இந்தாடி, சரி போட்டுட்டு போறேன். இந்தா புடி.
கொண்டு போய் கால் மேல போட்டா போட்டு போறான்.
எங்கடி சாயின் பண்ணி விடுறீ?
பணம் வந்துருச்சு, எடுத்து போய் வை.
யாரு போன வந்துருச்சு?
ஏ பணம்
அம்மா,
எங்கடி சாயின் பண்ணி விடுறீ?
சாட்டை எடு, ஆ சாட்டை எடுத்து போடு, ஆ சாட்டை எடுத்து போடு, ஆ சாட்டையை எடுத்து போடுங்கடி,
அந்த பொம்பளை பாக்கலான்னு ஆசை.
இங்க வா இங்க வா.
ஆ சாட்டையை எடுத்து போடுங்கடி. அடி எடுத்து போடுங்கடி தேவடி ஆளுங்களே, என் பிரச்சனை ஓட்ட முண்டைங்களே.
அடி வாடி போலாம் சீக்கிரமா.
இருடி வாரேன். ஏன்டா ஏய் சாட்டை எடுத்து போடுங்க. ஏன்டா இல்ல உன்னை கழுவ சொன்னா இந்தாண்டவா மே மேல தூக்கி போடுறேன், மேல தூக்கி போடுறேன்.
என்ன கொய்யலக்கிற போத மாதிரி இருக்குது.
கழுவு வாடி அம்மா. வா, இவத்தான் இவளை கூட்டிட்டு போய் ஏத்து போ. ரெண்டு பேர்த்தையும் வேலை முடிஞ்சு போச்சு.
ஏண்டி இது என்ன என்ன
என்னடி வரீங்களா வாடி
அம்மா வாங்க வாங்க வாங்க. ஐயோ ஐயோ, ராணியம்மா ராணியம்மா
பாருக்காடி
வேலை நான் வேலைக்கே வந்திருக்கிறேன்.
வணக்கம். ஏமா அம்மா உங்களை தான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன்.
அப்படியே கொண்டு போய் வட்டம் போட்டு நமஸ்காரம் நமஸ்காரம் சொல்லாதீங்க.
ஐயோ வடவடியில போட்டுறேங்க நல்லா. ஏமா அம்மா, வாச கூட்டத்துக்கு பொம்பளை கிடைச்சிருச்சா இல்லையா?
என்னங்க
ஏடி வாடி கழுவ.
யாருக்கு கேட்ட?
உங்ககிட்ட தானே சொல்லியிருந்தேன்.
எவகிட்ட கேட்ட?
வாடியம்மா வாடியம்மா
ஏண்டி உன்னாட்டா ஏய் இருடி, உன்னை இப்ப தாண்டி பாக்குறேன். எங்கடி வந்து கேட்ட? யாருக்கிட்ட கேட்ட?
ஏய் வாடி போலாம்.
ஏமா அம்மா
ஏண்டி
அதான் சாமானம் தொட்டி நிறைய கிடக்குது.
உங்ககிட்ட தானே சொல்லி விட்டேன்.
ஏய் இங்க நான் வாடிக்கிறேன்.
ஆனா அந்த புறாகர் கிட்ட சொல்லி விட்டு சொல்றேன்.
ஆமா ஆமா.
வேணாம் ஆளு கூட்டிட்டு போய் விடுறேன்.
ஆ
பிடிச்சிருந்தா கூட்டிட்டு போங்க.
சரி.
ஆமா, என்ன என்கிட்ட இருக்கிறது ஒரு பொம்பளை இருக்கிற மூணு நாடு மாதிரி வந்துருக்கிறீங்க.
ஆ ஆ நான் மூணு பேரும் இருக்கிறோம்.
ஆ
மூணு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்கிறோம்.
எப்படியா என் கூட்டுக்காரன் சமாளிக்கிறான்?
அதெல்லாம் சமாளிச்சிடுறாரு. அது மாத்திரை மாத்திரை வாங்கி கொடுத்துறேன் டெய்லியும்
அதான் ஷிஃப்ட் கணக்கு, ஷிஃப்ட் கணக்கு.
சரி வாங்க போலாம்.
ஒவ்வொருத்தருக்கும். தலைவலி மாத்திரையா?
எங்கம்மா இருக்கிற அப்படியே?
கூட்டிட்டு இருக்கிறான்.
ஆ
எங்க கூதியவே அவன் தான் கூட்டுறான்.
ஆ
சரி கூட்டுறா.
அந்த அளவுக்கா இருக்குது? அந்த அளவுக்கு பெருசாவா இருக்குது?
ஏ வீதி வீதி அட வீதிப்பா.
அவளோட பேர் என்ன?
அவன் பேரா?
ஆ
அவன் பேரு ஆ கிருஷ்ணவேணி. கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணவேணின்னு கூப்பிட்டா வருவாளா?
ஓ இல்லைன்னா என்னையா நிப்பா கண்ணு.
அப்படியா? சரி, அப்புறம் வாங்க போலாம்.
ஆ
நாங்க கையால சொன்னாலும் வாயால
அடியே கிருஷ்ணவேணி, பாராயா எவ்வளவு சுத்தமா கூட்டுறான்னு
அப்பா கோட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பொம்பளை, நல்லா
அம்மா கோட்டுற.
பாரு.
அருமையா கூட்டுறா.
உன்னை பாக்குறதுக்கு ஒரு மூணு பொம்பளைங்க வச்சிருக்கிறாங்க.
பேர்பட்ட ஆள் பார்த்ததே இல்லையப்பா. என்ன பாக்குறதுக்கா?
ஆ வேலைக்கு ஆள் வேணுமா?
ஏமா உனக்கு வித்து விட்டியா?
உன்னை நான் என்கிட்ட இத்து புட்டேன் இத்து புட்டேன்.
ஏமா நான் ஒன்று பண்றேமா?
என்னதெல்லாம் உன்னால பண்ண முடியாது.
அவன் என்ன போவனில மூத்திர விடுறா?
எனது விரிஞ்சு போச்சு, உனக்கு சுருங்கி போச்சு.
ஏண்டி பால் பேசிட்டு கொண்டாடி மூத்திரம் தொட்டுறாத.
ஏமா
ஏமா வித்து விட்டியா?
ஆமா ஆமா, இவத்தான் வீட்டு வேலைக்கு கூட்டிட்டு பாக்குறியா?
இவதான் வீட்டு வேலைக்கு வந்த போன. சரி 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 சரிம்மா.
நான் போயிட்டு வரேன்.
சரி சரி.
நர்வஸா கூட்டி உங்க உங்க வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு வேணுமா?
அம்மா கிருஷ்ணவேணி அருமையா கூட்டுவியா?
சோறு போடுங்களா?
அதெல்லாம் மூணு வேளையும் தெம்பா போடுறவா.
சரி
ஆளே ஊத்துறவா. ஆமா.
ஏண்டி இங்க என்னங்க?
ஏய்
ஏங்க மாமா ஏன் இருங்க.
வாயா ஏயா
ஏங்க இங்க இங்க என்ன பண்றீங்க?
செல்வனா செல்வனா, கூத்தியா வைக்க போயிடாத, கூத்தியா வைக்க போயிடாத, அடிக்கிறாளுங்க.
இரு
போடுங்க.
என்ன பண்றீங்க?
நல்லா இருக்குது,
இரு.
ஏய் ஏய்,
நல்லா இருக்குது.
ஏங்க பிண்ட முடிக்க போன்னு சொன்னீங்க.
மரியாதையா ஓடி போயிருங்க.
முண்டி நகை குடிச்சிருவேன்.
என்ன பின்ன முடிக்க போய் கூத்தியா பிடிக்கிற?
இல்ல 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 புடிக்கல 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 இனிமேல புடிக்கல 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 நான் புடிக்கல.
பிடிப்பியா? இல்ல நான் பிடிக்கல. கூத்தியா கூத்தியா பிடிப்பியா? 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 வா இங்க வா. பிடிப்பியா? சொல்லி கொண்டா, சொல்லி கொண்டா. என்ன உனக்கு கூத்தியா?
இல்ல நான் செய்யல செய்யல செய்யல.
என்ன பிடிப்பியா? பிடிப்பியா?
இனிமேல சாமி செய்ய ஒண்ணுத்தையும் செய்ய நான் செய்யல.
என்ன குண்டா சாமான கிடக்குற?
அதையே தான் கழுவி சொன்னா நல்லா இருக்குது சாமானம், நல்லா இருக்குது பல பல.
என்ன கழுவுற? விடு. நான் கழுவுனா ஒரு நாளைக்கு கழுவுறியா? இல்ல என் சாமானத்தை கழுவு சொன்னா கழுவுறியா? கழுவுற.
கொண்டா நீ வேலை அவன் சாட்டை கொடு.
கழுவுறியா?
இனிமேல் கழுவுறேன்.
ஏய்யா மாப்பிள, ஒரு நாளுக்கு வீடு கூட்ட சொன்னா கூட்டுறியா?
ஆ?
எத்தனை குப்பையா கிடந்தது, எத்தனை துணி தும்மாலும் அந்த வேட்டை மாத்த கையில
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
இங்க பாரு.
ஏய் புருஷனை அடிக்க கூடாதுடி.
ஏய் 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 ஏய்
என்ன?
கழுவு கழுவு.
வாங்க.
ஏய் யாரு?
ஏண்டி? ஆமா, என் வீட்டுல இருக்கிற ஆம்பளைய கூட்டிட்டு போய் வேலைக்கு தானே ஆள் கூட்டிட்டு போனீங்க. என்ன புண்டைகிடி மாப்பிள்ளைய அடிக்கிறீங்க?
ஏய்
ஏடி தேவடி ஆளுங்களே, ஏடி தட்டு வாணிங்களே, ஏடி தள்ளவாரி முண்டைங்களே, ஏண்டி அவனுக்கு மேல ஆசையா இருந்தா வந்து ஒரு ஓல் ஓத்து விட்டு போறது எதுக்கடி அவளை அடிக்கிறீங்க?
அவ வாய் பாரு. ஏய் இங்க வா, இங்க வா. அது யாரு தெரியுமா?
யாரா இருந்தா அடி, என் வீட்டுக்கு வந்தா என்
ஏண்டி
டேய்
புருஷன்.
ஏய் நீ அறுப்படுத்திட்டா பணமரத்துல குடும்பம் ஒரே தெரியும்.
பேசா தெரியும் நாங்க சொல்றது.
ஏன்டி யா புருஷன் யா குடும்பத்துக்கு இருக்கிறது மானகட தேவடியா?
ஏண்டி
ஏடி மானகட சவுத்தி யாரும் மத்தாளக்கார சூத்தியாளுங்களா?
ஏடி தேவடியா இரு, நான் வந்து ஓம் புருஷனை தேடி வந்தனா ஓம் புருஷன் மாதிரி என் என்ன தேடி
ஓய்
ஏண்டி ஏன் பிரச்சனை உன்னை தேடி இருந்தா நீ வச்சுக்கலாமா?
வந்தாங்களா? ஏண்டி அவன் கூப்பிட்ட நேரம் ஒழுங்கா அவுத்து போட்டு படுத்திருந்தா காட்டுறதா காட்டிருந்தா உன் புண்டையை காட்டியிருந்தா என் புண்டைக்கு எதுக்கடி
ஏண்டி
ஏய்
வரா?
ஏண்டி டேய்
என்னடி என்னடி?
ஏண்டி இந்த சேலத்து தேடி தித்திப்பா எல்லாம் நல்லா கேளுங்காயா.
ஆமா
இந்த சேலத்து தேடி தித்திப்பா ஏன் பொச்சு மேல ஊத்தி நக்கப்பான்னு என்னடி என்ன?
ஏண்டி ஆ ஓடி ஓக்க போனா கோழி.
நல்லா இருக்கிற வாயமா சீலை ஒண்ணு சாயமாமா.
வித்தாரகளி விரவுக்கு போனாங்களா? இந்த தேவடியா இருக்கலாம் வித்தாரகளி விரவுக்கு போனாங்களா? கத்தால் முழு கொத்தோட.
அட அரியர் மளவா துரி இருந்துச்சா? அரியர் மளவா துரி இருந்துச்சா? அஞ்சாறு மளவா டண்டரக்க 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 போட்டுச்சா?
இல்ல இருக்குடா, இவங்களுக்கு மட்டும் தான் போட தெரியுமா? நம்மளுக்கு போட தெரியும்.
நீ போடுறி. நாம சாமான்
ஏய்
அடியே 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 ஐயோ அடிக்கிறாடி அடிக்கிறாடி ஐயோ அடிக்கிறாடி.
இங்க வா. ஓய் எல்லாம் உன்னாலதான் மாப்பிள, எல்லாம் உன்னாலதான் மாப்பிள.
டேய் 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 மேல பாவாடை மேல போட அடி பாவாடை போட போய் போய் சரி சரி சரி.
ஏய் எங்க அவன் போயிட்டான்?
டேய் டேய்
ஏன்டா போயிட்டான்?
அடியே அடிக்கிறாடி.
இல்ல எங்கடா போயிட்டான்?
என்னடி டேய் என்ன நவரு நவரு என்னடி?
போடு போடு அவன போடு போடு ஒண்ணு போடு.
ஏய் அடி போடி.
ஏய்
ஏய்
அடி என்ன நீ வித்தாரம் பேசுற? அடி தேவடி தட்டி வந்து என்ன நீ வித்தாரம் பேசுற?
ஏய் தேவடியா
பொம்பளையே இல்ல.
தீபாவளி தான் தீபாவளி.
என்னடா பண்ண சண்டாளடியா, என்னடா பண்ண?
ஏண்டி
இப்ப சைக்கிள் ஓட்டி போன வரேன்.
அடே அப்பா அண்ணா அண்ணா செலுவண்ணா, அவங்க கூட ஆளுகளா தடிமாட்டம் ஆடுறாங்க.
ஏண்டி ஏய்
அப்படி ஏந்து எறும்பு ஏறின மாதிரி கூட இல்ல. இந்த பையன் பாரு சின்னதா இருந்தாலும் அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு அப்படியே வேண்டாம் வேண்டாங்க குத்துறானா.
ஏண்டி ஏய்
எப்படி அலையிறா பாரு.
அதுதாண்டி
யாரில ஒரு பொம்பளை அடி, ஒரு பொம்பளைனா சமுதாயம் ஒரு
அண்ணா குத்த நேரத்தை பாக்குறியாண்ணா?
ஏண்டி ஏய்
பொம்பளை ஏண்டி ஒரு புண்டை
ஏய் இங்க பாரு, ஏன் புண்டத்தரம், ஏ ஏன் புண்டத்தரமா இருக்குது, ஏன் புண்டத்தரமா இருக்குது.
ஏண்டி சொல்றி. ஏய்
நான் போறேன்டி. எங்கடி நீ போற, எங்கடி போற, எங்கடி போற?
எங்கடி போற நீ? ஏய் அங்க பாரு நாய், அங்க பாரு, அதான் அங்க பாரு.
சவுத்தியாடு மூஞ்சி போற வாய புண்டையாட்டம்
அப்படி போட்டு அடிக்கிறேன்.
ஏய் ஏய் என்ன என்னடி அடிக்கிறீங்க?
ஏண்டி ஏய் ஏண்டி என்ன என்ன ஏய் சாணி குடி, ஏய் சாணி குடி.
என்ன அடிக்கிறீங்க? ஏய் என்னடி என்ன அடி என்ன அடி என்ன அடி என்ன அடி?
ஏய் என்னடி அடிக்கிற?
வெத்தலை பாக்கா வாங்கி போற, வெத்தலை பாக்கா வாங்கி போற.
இருடி, போறேன்.
ஏய்.
கொண்டாட்டம், நாரதனுக்கு கொண்டாட்டம், தேவருக்கு.
ஏய் ஏய்
இங்க பாருங்க, நாரதனுக்கு கொண்டாட்டம், தேவருக்கு திண்டாட்டம், நாரதனுக்கு கொண்டாட்டம், தேவருக்கு
ஓரி
மலுங்கு
திண்டாட்டம்.
நவுரு நவுரு.
ஐயா ஐயோ ஐயோ, யாரும்
ஏயா ஏன் நீ தேவடியா? இங்க பாரு, ஏன் நீ நிலா ஒரு பொம்பளை ஏன் நீ உசுரோட வைக்கிற? எதுக்கு உசுரோட வைக்கிற?
தேவர் மூணு பேர் இங்க பார்க்க மாட்டீங்களா?
ஏன் நீ ஆ அடி இருக்கிற மொளா சுரி இருந்துச்சா அஞ்சாறு மொளா சந்தனுக்கு போட்டுச்சான். ஏன் முண்டை ஏன் தில்லு மாதிரி
ஏய்
என்ன பார்க்கணும்?
தேவடியா?
ஏய்
நாரதனுக்கு கொண்டாட்டம், தேவருக்கு திண்டாட்டம், நாரதனுக்கு கொண்டாட்டம், தேவருக்கு திண்டாட்டம், நாரதனுக்கு கொண்டாட்டம்,
டேய்
ஏய்
கொண்டாட்டம், தேவர்.
நாரதனை கொல்லணும் முன்ன.
ஏய் உன் வேலையவே காட்டிட்ட பாத்தியா?
உன் வேலையை காட்டி தேவரை கொண்டு எங்க மாட்டி விட்டு கொண்டாட்டமா போடுற கொண்டாட்டம் இறங்கி வாடா.
ஏண்டா
நான் என்ன நான் உன்னை பார்க்கணும்னா தேவர் மும்மூணு பேரும் என் காலை பிடிக்கணும்.
ஏய்
உங்கால பிடிக்கணுமா?
மாத்தி எடுங்க.
ஏண்டாப்பாப்பா புண்ணியவான, ஏண்டா உனக்கு என்னடா நாங்க பாவம் பண்ணோம்?
நாரதா
தாத்தா, ஏன்னா இது எல்லாம் நான் பொறுப்பு கிடையாது,
ஆ
என்ன யாரு
அத்தனைக்கு என் தாத்தா தான் பொறுப்பு.
என்னையா பண்ண? ஏண்டா டேய்?
எனக்கு கழகம் இல்லை என்று கேட்டு அவரே கபட நாடகம் ஆடினார்.
சரி, அது கழகம் இருக்கும் இடத்தை ஜெபமாலையை உருட்டினா கழகம் கிடைக்கும் சொன்னேன்.
நாரதா
உண்மைதான்.
உருட்டணும்னா இருக்கு. ஏன்டா எங்க தலையாடா அதுக்கு நீ உருட்டணும்?
எல்லாம் நீங்களே தான் அதற்கு துணை, நான் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒன்றும் செய்யலையா?
நாரதா என்ன சொல்ற இவன்?
ஏன்னா இவ்வளவும் செஞ்சுட்டு ஒன்றும் செய்யலைங்கிற.
அனைத்துமே தாத்தா தான் பொறுப்பு.
தாத்தாவும் கூச்சி வந்து
நாரதா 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 எடுத்து காட்டி எடுத்து காட்டி எடுத்து காட்டி எடுத்து காட்டி
இல்ல.
அது அம்மா நீ
எடுத்து காட்டி.
ஏய் ஏய் குண்டையில கால் விட்டுருவேன்.
என்ன படைச்சாங்கல்ல,
என்ன நாரதா என்ன நாரதா?
இப்ப என்ன கொள்வதற்காக ஒரு பறக்கரை உருவாக்கினீர்கள்.
ஆ சரி. ஆமா,
அந்த அரக்கன் யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
இதோ இந்த மாயாவதி தான்.
என்ன
என்ன நாரதா விளையாடிட்டு இருக்கிற? அவன் பொம்பளை.
டேய் ஏண்டா
பொம்பளை நீ போய் அவளை போய் சொன்ன அப்புறம் நாங்க போயிட்டு
ஏ நாரதா, தயிர் மோரு வெண்ணன்னு தின்னு போட்டு நெப்பு கட்டத்தனமா பேசாத.
ஆ
என்னன்னு தெளிவா சொல்லு பாக்கலாம்.
ஏய் அவன்
உண்மை சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ
பெருத்த உடல், கருத்தது ஓர் மேனி, அகன்றமான மார்புகள், கோரை பற்கள், கொக்கரிக்கும் விழிகள் படைத்தவனவன்.
ஆ
ஏண்டா அவன் அவன் முகம் எங்க?
ஆமா
இவ அழகிடா எங்கடா போயிட்டா?
தாத்தா பாக்குற
இங்க இருக்கிற
என்ன போடியா?
மாதிரி
ஏன்
ஏ மாப்ள
உன்னை கண் தேடுதே.
நீ மூடி அப்படியே
தாத்தா
உன்னை கண் தேடுதா?
என் வாய்
இல்ல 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 இல்ல, நல்லாவே இருந்தா நல்லா இருந்தா நல்லா இருந்தா பாக்குறதுக்கு
என்ன தேடுது அவளை பாக்குறேன். இருப்பா உனக்கு.
தாத்தா, ஏன்னா சத்தம், ஏன்னா என்ன கொள்வதற்காக நீங்க ஒரு அரக்கனை உருவாக்கிறீர்கள்.
ஏய் ஆ ஆ உண்மைதான்.
நான் என்ன செய்தேன்?
என்ன செய்த?
நான் நாணயத்தால் அறிந்து அந்த விதை நான் கங்கா நதியில சென்று நீர் எடுத்துட்டு வந்து என்னை அடித்து அதாகதம் செய்தார்.
சரி ஆ சரி ஆ ஆ
அந்த நீரை கொடுத்து அவனை பெண்ணாக்கியது நான் தான்.
அப்படியா?
இதெல்லாம் உன்னோட வேலை.
ஆமா,
சரி. ஆமா
சரி, இந்த டாப்பரா வந்தவன் யாரு?
அதுவும் நான் நானே.
பரவாயில்ல.
ஏப்பா, நாரதனுக்கு கழகம் இல்லைன்னு சொல்லி எங்கடா கொண்டு போய் தேவர்களை மாட்டி விட்டு கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேடா.
ஏண்டா ஏண்டா தான் தேவர்கள் திண்டாட்டம், நாரதனுக்கு கொண்டாட்டம்.
உண்மைதான்.
பரவாயில்லாண்டா.
இப்ப அப்படித்தானே ஆயிப்போச்சு.
அப்பனா இப்ப இது சொல்ல போனா என்னப்பா, ஆம்பளையா?
ஆம்பளைதாம்மா, என்னுடைய வேலை.
இதெல்லாம் உன்னுடைய வேலை தானா?
இப்ப எங்க குடும்பத்துல குடைச்சல் விட்டு
அப்படி அப்பனா நானும் போல.
என்ன மாதிரி
நாரதா கண்ணுல காட்டு.
ஆஹா வேண்டாம், அடிப்பாங்க.
அதனால அந்த மாயாசுரனை கொல்வதாக இருந்தால் நீங்க தான் அது வழி தேடணும், நான் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படியா?
ஆமா
ஏங்க
மைத்துனா,
ஏண்டி ஏய்
அதாவது நாமளா உருவாக்கிய
இவளால நிறைய நான் அடிச்சுட்டேன், இவ வாழ்றது மட்டும் போதும்.
அந்த அந்த மாயாசூரனை, அதாவது இந்த தேவர்களை எல்லாம் கொண்டு வந்து
ஆ ஆ பரவாயில்ல.
பெண் உருவத்திலிருந்து அவன் அனைத்து பேர்த்தையும் பங்கப்படுத்தி அடி உடை வாங்கி நெல்லு குத்தவும் பாத்திர பாத்திரம் வளர்க்கவும் கூடு கூட்டவும் இந்த மாதிரி தேவர்களை அதமதம் செஞ்சுட்டான்.
ஆமா இல்ல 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 இல்ல. ஆ ஆமா ம் ஆமா,
அந்த அசுரனை என்ன செய்யலாம்?
அவன் அவனால தானே இவ்வளவு வதப்பட்டான்.
உதவிட்டான்
அவன் இதுக்கு மேல இருக்கிறது பூமிக்கு பாரம்.
வாரம்
இவன் இந்த மட்டும் போதும். டேய் நாரதா, இவனுக்கு இவனுக்கு என்ன பண்ணலாம்?
தாத்தா, தாத்தா, நீங்க அவனை வந்து ஒரு ஏகத்திலே விறங்க வைத்தீர்கள்.
என்ன செய்யலாம்? ஆ உண்டு செய்தோம், உண்டு செய்தோம்.
ஆமா
அதனால அந்த ஏகத்திலே
ஆ
ஆ
ஏக ஒரு உற்பத்தி செய்து அந்த
சரி.
செய்து
ஏகத்திலேயே இறங்க சொன்னா அவன் ஆண்டு போயிடுவான்,
ஆ இறங்கனா அவனோட சுயரூபம் கிடைக்கும். இறங்கடான்னா இறங்குவான்.
இறங்குவான்.
அக்னியில இறங்கணும்னா பசுவீகரமாயிருவான்.
உண்மைதான்.
அப்படியே ஆகட்டும். கண்ணே மாயவல்லி, இங்க வாமா.
ஏய்
மாமா
ஏய் சரி, மாமா மச்சாங்கிறது இருக்கிறபடி.
கூட கூட வர அந்த இது மாதிரி
ஏங்க
மாயவல்லி இங்க வா. உன்னுடைய சுயரூபம் வேணும்னா திரும்ப மும்மூர்த்தி தேவர்களும் சேர்ந்து பெருத்ததோர் யாக வேள்வி செய்கிறோம்.
செய்கிறோம்.
செய்து
அந்த யாக வேள்வியில் நீ இறங்கினா உனக்கு சுயரூபம்
ஆமா,
சுயரமும் வரும்.
வந்துடும்.
உன்னுடைய ரோகம் சுயரூபம் வந்துடும்.
நீ ஆம்பளை
ஐ எனக்கு வருது எனக்கு வருது
வரும் வரும்
என்ன பிய்ய
எனக்கு வருது.
வரும் வரும் வரும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரும்.
மறுபடி ஏன் வர்றது? ஆம்பளை ஆகும் போதே அந்த மூணு பேரும் சண்டை கொடுக்குறாங்க. வாய்க்கிற பரிசுக்கு நீ ஒரு வந்து ஆளு.
சரி சரி சரி, இறங்கம்மா நீ வேள்வியில போ.
போ போய் சாவு போ, அந்த நெருப்புல பூந்து சாவு போ.
ஏய் ஓடி
போட போட
ஓடி அப்படியா?
சீக்கிரமா.
ஏய்,
கூட இருந்தம்மா.
நீ அப்படியே குதி குதி.
அப்படி போய் குதி போ.
ஆ.
வாங்கிக்கலாம்.
பாப்பா.
பிரம்மதேவா, அதாவது இந்த நாரதனுக்கு கலகம் கிடைக்கல என்று சொல்லி, அதாவது நாரதனுக்கு இன்று இன்று தினம் கலகம் கிடைக்கல என்று சொல்லி அவனுடைய தந்தை தாயிடத்திலிருந்து அங்கிருந்து ஆரம்பிச்சு இந்த தேவர்களை அனைத்தையும் இன்னைக்கு அவனுடைய விளையாட்டே விளையாடிட்டான்.
ஆ கிடைக்கல என்று சொல்லி ஆ ஆ ஆ வாங்க. வேறு
இதுதான் நாரதனை பகைத்தோர் யாரும் கிடையாது.
ஆமா, கிடையாது,
ஆமா,
நாரதன் கழகம் நன்மையிலேயே முடியுமா?
நன்மையிலே முடியும்.
முடியும்.
நாரதனுக்கு கொண்டாட்டம்,
தேவருக்கு
தேவருக்கு திண்டாட்டம்.
தேவருக்கு திண்டாட்டம்.
திண்டாட்டம் திண்டாட்டம்.
ஆ,
நல்லா இருப்படாப்பா.
கேளுங்கள் சபையோர்களே, இங்கு ஆ
கேளுங்கள் சபையர்களே, இந்நாடகம் சிவபுராணத்திலே நாரத புராணம், இது சிவபுராணம் அல்ல, நாரத புராணத்திலே ஒரு பாகமாகிய
சரி
ஆ
தேவர் திண்டாட்டம் நாரத கொண்டாட்டம் மாயாசூரன் வதை இந்நாடகம் இத்தோடு முற்றடைந்தது.
ஆ சரி
அதனால இந்த நாடகம் கண்டுகளித்தோர் வாய் வார்த்தை வேண்டாம்.
சரி.
நாடகம் நல்லா இருந்ததுன்னா ஜோரா ஒருத்தரை கைத்தட்டுங்க பார்க்கலாம். ஓடிப்பாரு.
நமக்காக விடி முப்பதும் வேணும் வேண்டாங்க.
ஆ ஆ
நமக்கு டீ அன்பளிப்பு செய்து இருக்கக்கூடிய ஐயாவா ஐயா ஐயா குடும்பம் பேருனா குடும்பமா இன்னும் முரம்பு காட்டை சேர்ந்த ரஞ்சித் குடும்பமும் ஐயா செய்கின்ற தொழிலும் போகின்ற போக்குவரத்துல எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம மென்மேலும்
செய்திருக்கார். குடும்பமா, ஆ ரஞ்சித் குடும்பமா, ஆ இல்லாம
வாழையடி வாழையாக மென்மேல் வளர வேண்டும் என்று
வாழையாக
வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல பச்சையம்மனை வேண்டுகிறோம்.
பச்சியம்மாளை
அதாவது அப்படி அது மட்டுமல்ல, வந்திருக்கக்கூடிய அத்தனை ரசிக
ஆ
அனைத்து பொதுமக்களையும்
ஆ
பொதுமக்களும் நம்ம விடிய முப்பது வரைக்கும் நம்மளுக்கு உற்சாகப்படுத்தினாங்க.
ஆ நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த
உற்சாகப்படுத்தினாங்க. ஆ
அதனால அவங்க எல்லாம் வந்திருக்கக்கூடிய எல்லாம் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்கணும்?